வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கறவை மாடு வாங்கி பால் விநியோகம் செய்யக்கூடிய பயனாளிகளுக்கு வந்து நமது தமிழக அரசின் சார்பாக குறைந்த வட்டியில் வந்து கடன் உதவி வழங்கப்படுகிறது. இந்த கடன் உதவியை வந்து யாரெல்லாம் பெற முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்ன, இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த நிதியாண்டில் கறவை மாடு வாங்கி பால் விநியோகம் செய்யக்கூடிய பயனாளிகளுக்கு வந்து நமது தமிழ்நாடு அரசின் சார்பாக குறைந்த வட்டியில் வந்து கடன் உதவியானது வழங்கப்படுகிறது. இந்த கடன் உதவியை வந்து யார் மூலியமாக தற்போது வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையம், மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தின் மூலியமாக தகுதியான பயனாளிகளை வந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வந்து இந்த கடன் உதவியானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளிக்கு வந்து ரெண்டு கறவை மாடு வரை வாங்குவதற்கு கடன் உதவி வழங்கப்படுகிறது. அதாவது ஒரு கறவை மாட்டுக்கு தலா அறுபதாயிரம் வீதம் ரெண்டு கறவை மாட்டுக்கும் சேர்த்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை கடன் உதவியாக வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த கடனுக்கு வந்து ஆண்டுக்கு ஏழு சதவீதம் வந்து வட்டியாக வசூல் செய்யப்படுகிறது. அப்படி கொடுக்கக்கூடிய அந்த கடனை வந்து மூன்று ஆண்டுக்குள்ளே அந்த பயனாளிகள் வந்து திருப்பி செலுத்தினா போதுமானது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய பங்காக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீதம் வந்து நீங்கள் வந்து முதலீடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன தகுதியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கறவை மாடை வந்து அவர்னால வந்து வாங்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீமில் வரக்கூடிய அந்த பயனாளி வந்து பிற்படுத்தப்பட்டவராக இருக்கணும், அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டவராக இருக்கணும், அல்லது சீர்மரபினராக இருக்கணும். இந்த மூன்று வகுப்பில் வரக்கூடிய நபர்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய வயது வந்து பதினெட்டு முதல் அறுபது வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமை பொறுத்தவரை ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய ஆண்டு வருமானம், குடும்ப ஆண்டு வருமானம் வந்து மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமை பொறுத்தவரை ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நீ இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெற்றவராக இருந்தீங்க அப்படின்னா மீண்டும் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையத்தில் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு உறுப்பினராக இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த ஸ்கீமில் சேர்ந்து இந்த கடனை வந்து எளிதாக பெற முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய Aadhaar card, ration card, bank passbook, PAN card, voter I D, நீங்கள் வந்து மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளரில் உறுப்பினராக இருப்பதற்கான சான்று, உங்களுடைய குடும்ப ஆண்டு வருமானத்திற்கான சான்று, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எளிதாக இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஸ்கீமை வந்து எங்கே எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அப்ளிகேஷனுடைய ஃபார்மேட்டை வந்து என்னுடைய வீடியோடைய லிங்கில் கொடுத்துருக்கேன். அதை போய்ட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிங்க. ஃபில்லப் பண்ணிவிட்டு இது கூட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அட்டாச் பண்ணணுமோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இதை வந்து எங்கே போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் இணையத்தின் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தின் மூலியமாக இதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் கொடுத்து நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு மாறுதலாக இருந்துச்சு அப்படின்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு இந்த அப்ளிகேஷனை வாங்கி இப்போ நம்ம பார்த்த இந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்லாம் வச்சு அவர்கள் மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு இந்த லோன் வந்து சாங்ஷன் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆக ஆகாது. இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சீனியாரிட்டியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கொடுத்தது போக தான் உங்களுக்கு வந்து சீனியாரிட்டி படி தான் உங்களுக்கு வந்து இந்த லோனை வந்து சாங்ஷன் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து இந்த லோனு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதே மாதிரி நீங்கள் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் வந்து உறுப்பினராக கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒருவேளை இல்லை அப்படின்னா அதில் வந்து உறுப்பினராக நீங்கள் ஆகிறதுக்கு என்னென்ன ஃபார்மாலிட்டிஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு செய்யுங்க. உறுப்பினர் ஆனதுக்கு பிறகு நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ அதாவது பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் இந்த வகுப்பை தவிர மற்றவர்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த லோன் கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது.